அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிக கொடூரமான தாக்குதலை பாலஸ்தீன பொதுமக்கள் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. மீண்டும் இஸ்ரேலுக்கு ஒரு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக எகிப்து எல்லையிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஹிஸ்புல்லா மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அல்மவாஷி என்று சொல்லக்கூடிய பாதுகாக்கப்பட்ட பகுதி, அதாவது கான்யூனிஸ் பிரதேசம், ராஃபா பிரதேசங்களின் மீது இஸ்ரேலிய இராணுவம் தரைவழி படையெடுப்பை ஆரம்பித்த போது அந்த பகுதியில் இருக்கும் மக்கள் வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்குவதற்கென அல்மவாஷியில் பாதுகாக்கப்பட்ட பிரதேசம், மனிதாபிமான வலயங்கள் என்று சொல்லக்கூடிய ஹியூமானிட்டேரியன் கொரிடோரில் தாக்குதலை கொடூரமாக இஸ்ரேல் இராணுவம் நடத்தி இருக்கின்றார்கள். அதாவது கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருந்தவர்களையும் ராஃபா பிரதேசத்தில் இருந்த மக்களையும் இந்த இடங்களை நாங்கள் தாக்குதல் நடத்தப் போகின்றோம், நீங்கள் பாதுகாப்பான பிரதேசங்கள் என அறிவிக்கப்பட்ட அல்மவாஷி பிரதேசத்திற்கு வாருங்கள் என கூறி அங்கு கூடாரங்களை அமைத்து இருந்த மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது, இரவு வேளையில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது சிறுவர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என இடம்பெயர்ந்த மக்கள் அனைத்து இடங்களிலும் தாக்குதல் காரணமாக எங்குமே செல்ல முடியாமல் அல்மவாஷி கடற்கரையில் டென்ட் கூடாரங்களை அமைத்து பாடசாலை வளாகத்தில் கூடாரங்களில் உறங்கிக் கொண்டிருந்த மக்களை இலக்கு வைத்து கொடூரமான வான்வழி தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்தினர் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் 40 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. 60க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. படுகாயமடைந்த பலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நுஸ்ராட் அகதி முகாம் அல்மவாசி பகுதியில் இதற்கு முன்னரும் கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் மீண்டும் இடம்பெயர்ந்த மக்கள், அதாவது இங்கே ஒரு மிக கடுமையான நாசகார குண்டுகளை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் தாக்குதலின் பின்னர் அந்த மணல் திட்டுக்களில் ஏறக்குறைய 7 முதல் 10 மீட்டர் அடியாழத்தில் ஒரு மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வளவு ஒரு நாசகார சக்தி மிக்க குண்டுகளை இடம்பெயர்ந்த மக்கள் மீது கோழைத்தனமான இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அங்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தால் தெரியும், அங்கிருந்த குழந்தைகள், அங்கிருந்த மக்களினுடைய உடைகள் ஆங்காங்கே சிதறி காணப்படுகின்றன, உடலங்கள் சிதறி காணப்படுகின்றன, காயமடைந்த மக்கள் ஆங்காங்கே இரத்த வெள்ளத்தில் காணப்படக்கூடிய காட்சிகள் மிகப்பெரிய ஒரு துயரமான காட்சிகளாக பதிவாக இருக்கின்றன. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் அந்த காட்சிகளை இணைத்திருக்கின்றோம். இவ்வளவு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, சமாதான ஒப்பந்தம் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லும் போதே இடம்பெயர்ந்து பாதுகாப்பான பகுதி, மனிதாபிமான பகுதி, இங்கு நாங்கள் தாக்குதலை நடத்தப் போவதில்லை என அறிவிக்கப்பட்ட பகுதிக்குள் மக்களை வரவழைத்துவிட்டு மிக கொடூரமான தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் உயிரிழப்புகளை விட இன்னும் பல காயமடைந்தவர்களின் நிலைமை மிக கடுமையானதாக இருப்பதாகவும், ஏற்கனவே அங்கிருக்கும் மருத்துவமனைகள் பல செயலிழந்து விட்டன. இருக்கின்ற மருத்துவமனைகளிலும் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடிய அளவுக்கு மருந்துகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை, உட்கட்டுமான வசதிகள் சிதைக்கப்பட்ட நிலையில் அங்கிருக்கும் நிலைமை மிக மிக மோசமானதாக இருக்கின்றது என அல் ஜசீரா தொலைக்காட்சி நேரடியாக சென்று செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். கடலோரத்தில் ஆங்காங்கே சிதறி கிடக்கக்கூடிய உடலங்களும் ஆங்காங்கே சிதறி கிடக்கக்கூடிய இறந்தவர்களின் உடைய உடைமைகளும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு சாட்சியாக தொடர்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் இந்த உலகம் மீண்டும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை குறித்து அமைதியாக இருக்கின்றமைதான் மிகப்பெரிய ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இந்த தாக்குதலை நடத்தி 40க்கும் மேற்பட்ட இடம்பெயர்ந்த மக்களை கொலை செய்த பின்னர் இஸ்ரேல் கூறியிருந்தார்கள், கமாசினுடைய கட்டுப்பாட்டு மையத்தை தாங்கள் தகர்த்திருக்கின்றோம், கமாசின் கட்டளை மையத்தை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என கூறியிருக்கின்றார்கள். அங்கு உயிரிழந்த சடலங்களில் 6 வயது குழந்தைகளின் உடலை கூட கண்டெடுத்திருக்கின்றார்கள். 6 வயது குழந்தைகள் தான் கமாசின் கட்டளை மையமா? 70 வயது முதியவரின் உடலத்தை எடுத்திருக்கின்றார்கள். 70 வயது முதியவர் தான் கமாஸை சேர்ந்தவரா? எனவே மிகப்பெரிய ஒரு சோடிக்கப்பட்ட பொய்யை இஸ்ரேல் கூறியிருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்த நேரத்தில் கமாஸும் அவசரமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். மனிதாபிமான வலயத்தில் கட்டளை மையம் இருப்பதாக இஸ்ரேல் கூறுவது 100க்கு 100% முழுக்க முழுக்க பொய் என்றும், பாலஸ்தீன மக்களின் இன அழிப்பை மூடி மறைப்பதற்காக மனிதாபிமான வலயத்தில் ஹமாஸ் கட்டளை அமைப்பை மையத்தை வைத்திருப்பதாக பொய்யான செய்திகளை இஸ்ரேல் இராணுவம் கூறி வருவதை ஹமாஸ் மறுத்திருக்கின்றது. மனிதாபிமான பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலை ஹமாஸ் கடுமையாக கண்டிப்பதுடன் இந்த படுகொலைகளை அரபுலக நாடுகள் பார்த்து கொண்டிருப்பது குறித்து ஹமாஸ் அமைப்பினரும் வியப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். முக்கியமாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் மீது, அகதி முகாம்கள் மீது, மக்கள் தங்க வைக்கப்பட்ட பாடசாலைகள் மீது தாக்குதல் நடத்தி அங்கு மக்களை கொல்லப்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இது ஹமாஸினுடைய முகாம்கள் என்று சொல்வது இஸ்ரேல் இராணுவத்திற்கு வாடிக்கையாகிவிட்டது. ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பச்சை பொய்யை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை மேற்குலக நாடுகளுக்கும் இஸ்ரேலின் ஆதரவாளர்களுக்கும் இருக்கின்றதா அல்லது இருந்தும் தெரியாதது போல் இருக்கின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீன மக்களில், பாலஸ்தீன பிரதேசத்தில் அத்துமீறிய இஸ்ரேல் குடியேற்றங்களை கண்டித்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்ணொருவர் இஸ்ரேல் இராணுவத்தினரால் சினைப்பர் துப்பாக்கியால் மிக அருகாமையில் வைத்து தலையில் சுடப்பட்டு தோட்டாக்கள் துளைத்து உயிரிழந்திருந்தார். குறிப்பாக ஐசனூர் எஸ்கி என்று சொல்லக்கூடிய துருக்கி அமெரிக்க இரண்டு நாட்டு குடியுரிமையை கொண்ட பெண்ணின் மரணம் குறித்து நாங்கள் நிறைய விடயங்கள் விரிவாக பேசியிருக்கின்றோம். குறிப்பாக அவர் ஒரு அமெரிக்க துருக்கியராக இருந்தாலும் கூட பாலஸ்தீன மக்களின் நிலத்தை கையகப்படுத்தும் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுக்காக தொடர்ச்சியாக அறவழி போராட்டத்தை சாத்விக ரீதியில் அங்கிருக்கும் மக்களை இணைத்து, தொண்டர்களை இணைத்து, நலன் விரும்பிகளை இணைத்து செய்த ஒரு பெண் திட்டமிட்டு இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அந்த பெண்ணினுடைய உடலம் துருக்கிக்கு திருப்பி அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கிக்கு அனுப்பப்படுவதற்கு முன்னர் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான நேபிளஸில் மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அந்த பெண்ணுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். ஊர்வலமாக அந்த பெண்ணின் உடலம் எடுத்து செல்லப்பட்ட காட்சிகளும் அங்கே வெளியாகி மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களினுடைய சுதந்திரத்திற்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்து சென்ற அந்த பெண்மணிக்கு, அந்த பெண்ணுக்கு வீர வணக்கத்தை மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவின் குடியுரிமையை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் கூட அவர் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்பட்ட காரணத்தினால் அமெரிக்கா கூட இந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு பாரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை. பேரளவுக்கு ஒரு கண்டனத்தை வெளியிட்டுவிட்டு விலகிவிட்டார்கள் என்பது இஸ்ரேலின் இனப்படுகொலையிலும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய நாட்டு குடிமக்கள் செயற்பட்டால் கூட அவர்களை கூட கொல்ல வேண்டும் என்பதில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் எவ்வளவு தூரம் தீவிரமாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த பெண்ணினுடைய மரணம், ஐசனூர் எஸ்கியினுடைய மரணம் தெளிவாக காட்டுகின்றது. இருந்த போதிலும் அந்த பெண்ணுக்கு எங்களுடைய ஒரு மிகப்பெரிய சல்யூட். அவர் எங்கு இருந்தாலும் நிச்சயமாக பாலஸ்தீன விடுதலைக்காக போராடியவர்களினுடைய வரலாற்றில் அந்த பெண்ணுக்கும் ஒரு இடம் பொறிக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் மிக முக்கியமாக இந்த பெண்ணின் மரணம் குறித்து வெளியிடப்பட்ட இரண்டாவது காணொலியிலே தொடர்ச்சியாக இஸ்ரேல் செய்யும் படுகொலைகளை இனியும் பார்த்து கொண்டிருக்க முடியாது, அவசரமாக ஜெருசலேமை பாதுகாக்க இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பினுடைய கூட்டத்தை கூட்ட வேண்டும், தாமதிக்காமல் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமையம், இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய அவசர கூட்டத்திற்கு எர்டோகன் அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும், இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்றெல்லாம் தொடர்ச்சியாக எர்டோகன் பேசி வரும் சூழ்நிலையில்தான் இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய OICயினுடைய கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. OIC பல தடவை கூடி கலைந்து கொண்டிருக்கின்றார்கள், கடுமையான தீர்மானங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக இன்றோ நாளையோ நாங்கள் அரபுலகமெல்லாம் சேர்ந்து காசாவுக்குள் இறங்கி இஸ்ரேலை ஏதாவது செய்ய போகின்றோம் என்று வீராவசமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். துருக்கியாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம். ஆனால் செயற்பாடு என்று வரும்போது அவர்களுடைய செயற்பாடுகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கின்றன. குறைவு என்பதற்கு அப்பால் செயற்பாடுகளை காண முடியவில்லை. வெறும் வாய்ப்பேச்சளவில் கூட்டங்களை கூடாமல், அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்காமல், இஸ்ரேலுக்கு கண்டனங்களை வெளியிடாமல் இந்த ஒரு இக்கட்டான நேரத்திலாவது அவர்கள் களத்தில் இறங்கி இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஏதாவது செய்வார்களா என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பு. இது இஸ்லாமிய நாடுகள், அரபுலக நாடுகள் என்பதை கடந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
இந்த துருக்கி அதிபரினுடைய அழைப்பு எவ்வளவு தூரம் பாரதூரமாக எடுக்கப்பட போகின்றது, எவ்வளவு தூரம் OIC கூடும்போது அதில் தீர்மானங்களை கொண்டு வரப்போகின்றார்கள், எவ்வளவு தூரம் அந்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் பாடுபட போகின்றார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்து கமாசுடைய அல்கசாம் படைப்பிரிவும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவும் இணைந்து அஸ்கலோன் மீது டிராக்கெட் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். 10க்கும் மேற்பட்ட டிராக்கெட்டுகள் இஸ்ரேலிய நகரம் முழுவதும் வீழ்ந்து வெடித்திருப்பதாகவும், குறிப்பாக 8க்கு மேற்பட்ட டிராக்கெட்டுகளை தங்களுடைய அயன்டோம்கள் இடைமறித்தாலும் 2 டிராக்கெட்டுகள் அஸ்கலோன் நகரத்தில் வீழ்ந்து வெடித்த காரணத்தினால் அங்கு மிகப்பெரிய அளவில் பதற்றம் நிலவியதுடன் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த டார்கெட்டுகள் விழுந்த காரணத்தினால் அஸ்கலோனில் 2 கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியும் முக்கியமாக இஸ்ரேலிய இராணுவ தரப்பால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஆஸ்திரேலியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு மிக முக்கிய செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை தடை செய்யும் இங்கிலாந்தினுடைய முடிவை தாங்கள் வெகுவாக வரவேற்கின்றோம். குறிப்பாக சர்வதேச சட்டத்தை மீறுவது குறித்த கவலைகள் காரணமாக இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையில் 35% மேலான உற்பத்தியை ஏற்றுமதியை தாங்கள் நிறுத்துவதாக பிரிட்டனுடைய புதிய அரசாங்கம் அறிவித்திருந்தார்கள். இது பலருடைய பாராட்டுகளையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில் இங்கிலாந்து அரசினுடைய முடிவை ஆதரிப்பதாகவும், எந்த நாடாக இருந்தாலும் சர்வதேச சட்டங்களை மீறி இனப்படுகொலை போர்க்குற்றங்களை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஆஸ்திரேலியா தெரிவித்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவும் கண்டனங்களை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்று வரும் பொழுது இவர்கள் அமெரிக்காவின் பக்கத்திலும் மேற்குலகத்தின் பக்கத்திலும் இஸ்ரேலின் பக்கத்திலும் தான் மீண்டும் சென்று நின்று விடுகின்றார்கள். ஆனால் அவ்வப்போது ஊடகங்கள் மத்தியில் தோன்றி காரசாரமாக இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்துக் கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சவுதி அரேபியாவினுடைய ரியாத்தில் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இதில் முக்கியமாக ரஷ்யாவினுடைய வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அவர் குறிப்பாக உலகில் தங்களுக்கு எதிரான நாடுகள் அனைத்தையும் எதிர்ப்பதற்கு பொருளாதார தடை என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி தாங்கள் மட்டுமே இந்த உலகில் ஏகபோக உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அவர்களுடைய கூட்டாளிகளும் தொடர்ச்சியான சதி முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக உலகம் முழுவதும் போர்களை ஊக்குவிக்கக்கூடிய வேலையை அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் இந்த அளவு தூரம் மக்கள் உயிரிழப்பதற்கும் போர் விரிவடைவதற்கும் முழுக்க முழுக்க காரணம் அமெரிக்காவும் மேற்குலகமும் தான் என ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பதோடு, குறிப்பாக மத்திய கிழக்கில் இன்னும் சில காலத்தில் மிகப்பெரிய ஒரு போர் இரண்டு நாடுகளுக்கிடையே வெடிக்க இருக்கின்றது என்ற ஒரு செய்தி அவர் கூறியிருக்கின்றார். இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய போர் வெடிக்கும் என்று அவர் கூறியிருப்பது நிச்சயமாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போரைத்தான் அவர் குறிப்பிடுகின்றார் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த போர் வெடிக்குமாக இருந்தால் இது மத்திய கிழக்கை கடந்து உலகம் முழுவதும் இந்த போரினுடைய தாக்கங்கள் எதிரொலிக்கும் என்று ஒரு எச்சரிக்கையும் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் விடுத்திருக்கின்றார். குறிப்பாக பல்முனை உலகில் இந்த மத்திய கிழக்கு மிக முக்கியமான ஒரு பிராந்தியமாக மாறி இருக்கின்றது. இந்த மத்திய கிழக்கை ஒரு நெருக்கமான போருக்கு தள்ளுவதூடான தங்களுடைய சுயலாப அரசியலை அடைந்து கொள்வதற்கு அமெரிக்காவின் கூட்டாளிகளும் மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய குட்டை போட்டுடைத்திருக்கின்றார் ரஷ்யாவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர். ஏனெனில் இந்த போரை ஆரம்பத்திலிருந்து பார்ப்பவர்களுக்கு நன்றாக தெரியும், ஏறக்குறைய 360 நாட்கள், ஒரு வருடத்தை நெருங்கப் போகின்றது. அடுத்த அக்டோபர் 7ஆம் தேதி வரும்போது ஒரு வருடம் 365 நாட்களாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் என்று சொல்லி மத்தியஸ்தர்களை வரவழைத்து பேச்சுவார்த்தைகளை நடத்திவிட்டு பின்னர் அந்த பேச்சுவார்த்தையில் கூறப்பட்ட விடயங்களை கமாஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறி கமாஸ் மீது பழியை போட்டுவிட்டு இலகுவாக இஸ்ரேலை தப்பிக்க வைக்கும் ஒரு வழியைத்தான் அமெரிக்கா தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, 40,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு கொல்லப்பட்ட பின்னரும் கூட நேற்றைய தினம் உலகளாவிய ஆயுத விற்பனை ஏற்றுமதி தொடர்பாக வெளியிடப்பட்ட சர்வதேச ஆயுத வியாபார ஃபோரம் ஆயுத விற்பனை மையத்தினுடைய அறிவிப்பில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எவ்வளவு ஆயுதங்களை, எத்தனை மெட்ரிக் டன் ஆயுதங்களை வழங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் ராஃபா தாக்குதல் நடைபெற்ற பின்னரும் கூட தொடர்ச்சியாக பல டன் ஆயுதங்கள் அமெரிக்காவினால் வழங்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில், கடந்த மாதங்களில் கூட மிகப்பெரிய அளவிலான ஆயுத தளபாடங்கள் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டு ராஃபாவில் தாக்குதலை மேற்கொள்வதனால் அல்லது போர் நிறுத்தத்துக்கு மறுப்பதனால் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நாங்கள் நிறுத்தி விடுவோம், குறைத்து விடுவோம் என்று அமெரிக்கா கூறியது அத்தனையும் பொய் எனவும், இஸ்ரேல் குறிப்பாக பேச்சுவார்த்தைகளுக்கு சம்மதிக்காத போதும் எவ்வளவு ஆயுதங்கள் ஆரம்பத்தில் அனுப்பப்பட்டதோ அவ்வளவு ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன என்பதை புள்ளி விவரங்களுடன் சர்வதேச ஆயுத விற்பனை முகவர் நிலையம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் எகிப்து எல்லையில் ஒரு பதற்றம் ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவ அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஜோர்டான் மேற்கு கரை சந்திக்கக்கூடிய ஒரு புள்ளியில் ஒரு ஆயுததாரி ஜோர்டானை சேர்ந்தவர் அங்கு ட்ரக்கை நிறுத்திவிட்டு சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 3 இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் கொல்லப்பட்டார்கள். அது தொடர்பான விடயங்களை நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் பேசி இருக்கின்றோம். அந்த பதற்றம் முடிவதற்குள் நேற்றைய தினம் எகிப்து இஸ்ரேலின் உடைய எல்லைக்கருகில் இஸ்ரேல் எல்லையில் இருந்த இராணுவ படைகள் மீது ஒரு ட்ரக்கை, ஒரு பெரிய வாகனத்தை கொண்டு வேகமாக மோதுவதற்கு ஒரு வாகன ஓட்டுநர் வந்து கொண்டிருந்ததாகவும், அதன் பின்னர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அந்த வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திய போதும் அவர் தப்பி சென்று விட்டார். அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவிலான தேடுதலை தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
ஜோர்டானில் தாக்குதல் நடந்து 2 நாட்கள் 48 மணி நேரம் கடப்பதற்குள் எகிப்து எல்லையிலும் ஒரு மிகப்பெரிய வாகனத்தினூடாக இஸ்ரேலிய துருப்புக்களை மோதி தாக்குதல் நடத்துவதற்கு மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே ஜோர்டான் பதற்றமே அடங்குவதற்குள், அது மட்டுமல்ல, சில ஊடகங்கள், எகிப்தை சேர்ந்த ஊடகங்களாக இருக்கலாம், சில ஜோர்டானிலிருந்து வெளியாகும் ஊடகங்கள், அவர் வாகனத்தை கொண்டு இஸ்ரேல் படையினர் எல்லையில் இருந்தவர்களை மோத முற்பட்டமை மட்டுமல்ல, அவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டையும் நடத்தி இருக்கின்றார். இதில் 2 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருந்தாலும் அவற்றை தற்போது இதுவரை இந்த காணொலி பதிவேற்றும் நேரம் வரை உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதுதான் முக்கிய செய்தியாக இருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தினாரோ நடத்தவில்லையோ, வாகனத்தை கொண்டு மோதுவதற்கு எகிப்தின் எல்லையில் நடத்தப்பட்ட சம்பவம் இஸ்ரேலிய படைகள் மீதான தாக்குதல் சம்பவம் அன்றி வேறில்லை என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று வெளியான மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த காணொளியில் சொல்லக்கூடிய விடயங்கள் தொடர்பான காணொளி பதிவுகளை நாங்கள் நேரடியாக இணைப்பு செய்ய முடியவில்லை யூடியூப் நிறுவனத்தினுடைய விதிமுறைகளின்படி. எனவே இந்த காணொளியினுடைய இணைப்பின் லிங்கின் கீழே நீங்கள் நேரடியாக இதில் சார்ந்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை, இது சார்ந்திருக்கக்கூடிய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை நாங்கள் பெரும்பாலும் காணொலியின் கீழே பதிவு செய்கின்றோம். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்வதன் ஊடாக இந்த காணொலி தொடர்பான வீடியோ பதிவுகளையும் யூடியூப்பில் சொல்ல முடியாத, பதிவேற்ற முடியாத நேரடியான காசா, இஸ்ரேல், லெபனான் தொடர்பான வீடியோ பதிவுகளையும் பார்வையிட முடியும். இந்த வீடியோ பதிவின் கீழ் வாட்ஸ்அப் சேனலின் லிங்க் இணைக்கப்பட்டிருக்கின்றது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.